ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். மேடம் வந்து ஒவ்வொரு வருஷமும் ஆத்ம சாந்தி பூஜை பண்ணுவாங்க இந்த மகாலய பட்சத்துல. ஸோ அதை பத்தி தான் இன்னைக்கு மேம் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். உங்க எல்லாருக்கும் இது பயனுள்ள பதிவா இருக்கும். பதிவு முழுசா பாருங்க. வணக்கம் மேம்.
வணக்கம் ஸ்ரீவித்யா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நான் நேயர்கள் போட்ட கமெண்ட்ஸ் ஒரு சிலது நான் படித்தேன், என்னால் முழுசாக நான் படிக்கலை. அதாவது ஃபஸ்ட்டு உங்கள் எல்லாருக்கும் நான் சொல்கிறது நன்றி தான். ஏன்னா நீங்கள் வந்து அந்த ஊக்குவிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க, என்கரேஜ்மெண்ட். அந்த என்கரேஜ்மெண்ட் நீங்கள் கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக என்னால் இதை வந்து பண்ண முடியாது. நான் சொல்லக்கூடிய கருத்துகள் இல்லை, நிறைய பேர் ஸ்ரீவித்யாவையும் thank பண்ணியிருக்கீங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்ட்டுன்னு. கண்டிப்பாக அதாவது ஜோதிடம் வந்து காலங்காலமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இன்றைக்கி காலத்தில் நம்ம பிள்ளைங்களை எப்படி காப்பாற்றிக்கிறது, இன்றைக்கி காலகட்டத்தில் என்ன பரிகாரங்கள் செய்யணும், இன்றைக்கி காலகட்டத்தில் நம்ம எப்படி சந்தோஷமாக வாழணுங்கிறதுக்கு அடிப்படையில் இன்றைக்கி ஜோதிடத்தை வந்து நம்ம பார்க்கறது தான் புத்திசாலித்தனம். ஸோ அதில் நான் எப்போவுமே ஸ்ரீவித்யா வரும்போது நான் சொல்லுவேன், இன்றைக்கி காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய அணுகுமுறை வந்து இருக்கணும் அப்படின்ட்டுன்னு. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் எல்லாரும் கொடுக்கக்கூடிய என்கரேஜ்மெண்ட், நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒரு சிலது நீங்கள் கேள்வியாகவும் கேட்டிருக்கீங்க, அதுவும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு காலகட்டத்தில் ஸ்ரீவித்யா அந்த கொஸ்டின் வந்து கொண்டு வருவாங்க.
நிச்சயமா மேம், நீங்க சொல்ற மாதிரி நிறைய கொஸ்டின்ஸும் வந்திருக்கு. அவங்களுடைய டவுட்ஸை வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கும் நம்ம ஒரு நாள் வந்து டவுட் செஷன் வச்சு பதில் சொல்லிடலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதே மாதிரி எனக்கு thank பண்ண அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி இந்த தருணத்துல தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு என்ன டாபிக் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மக்கள் கிட்ட சொன்ன மாதிரி ஆத்ம சாந்தி பூஜை. நீங்க ஒவ்வொரு வருஷமும் செய்யக்கூடிய ஆத்ம சாந்தி பூஜை பொதுமக்கள் நலனுக்காக நீங்க தொடர்ந்து வருஷா வருஷம் செஞ்சுட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமா நம்ம அதை பத்தி பேசிட்டு இருக்கோம். ஸோ புதுசா பார்க்கக்கூடிய நேயர்களுக்காக இந்த மகாலய பட்சத்துல ஆத்ம சாந்தி பூஜை செய்யறதால என்ன பலன் அப்படின்னு மக்களுக்கு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் மேம்.
நான் வந்து பண்ணுறேன், கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமாக பண்ணுறேன் இந்த ஆத்மசாந்தி பூஜைங்கிறது. இது வந்து மகாலய பட்சம்ங்கிறது இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் எல்லாம் அவங்கவுங்க பேசுகிறாங்க, அதனால நிறைய தெரியறது. பட் இந்த யூடியூப்லாம் இல்லாத காலத்துலேருந்தே நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதாவது ஜென்ரலாக ஒரு அமாவாசையில் நீங்கள் வந்து இறந்தவர்களுக்கு திதி கொடுக்கறது, ஒரு சில குடும்பங்கள் கொடுக்கறதே கிடையாது. எத்தனை பேர் என் ஆஃபீஸில் வந்து அந்த பையன்க, ஐயோ எங்கள் அப்பா அவங்க அப்பாக்கெல்லாம் திதியே கொடுக்கறது இல்லைங்க மேடம், இன்றைக்கி நாங்கள்லாம் இப்படி கஷ்டப்படுறோன்னு. ஏன்னா ஒரு அப்பா இருக்கிறச்சே அந்த அப்பா தான் கொடுக்கணும். அந்த திதி கொடுக்கறதுங்கிறது அதுதான் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு உரிமை அப்படின்னு சொல்லலாம். இப்போ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களே அதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது இல்லை அப்படிங்கிறம்போது அது மிக தவறான ஒன்று. இப்போ உங்கள் குடும்பங்களில் வந்து நான் வந்து நல்லா சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன், எங்கள் வீட்டில் இந்த மாதிரி பிரச்சனை வந்ததுக்கப்புறம் நான் சாமி கும்பிட்றதே விட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சிலருக்கு வந்து என்னென்னா இதில் எல்லாம் நம்பிக்கை இல்லை, நம்ம வந்து அமாவாசையில் தர்ப்பணம் கொடுக்கறதுனால என்ன பெருசாக அவங்களுக்கு என்ன போய் சேரப்போகுதா, இந்த மாதிரி குதர்க்கமாக பேசுகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதனால் பாதிக்கப்படுறது யாருன்னு கேட்டால் அவங்கவுங்க குடும்பங்கள் தான். இப்போ வாழ்க்கைங்கிறது பணங்காசு மட்டும் கிடையாது. நம்ம வந்து பணங்காசுக்காக ஒரு விஷயம் செய்யணும் அப்படிங்கிறதே கிடையாது. இந்த ஆத்ம சாந்தி அப்படிங்கிறதுனா என்ன அப்படிங்கும்பொழுது, ஒரு மனிதன் உயிர் வந்து அவனுடைய உடலை விட்டு பிரியறது. அந்த உயிர் பிரியிற காலகட்டத்தில் அந்த உயிர் வந்து போகிறச்சே அவள் மனசினுடைய எண்ணங்கள் எப்படி இருந்தது அப்படிங்கிறது. இந்த ஆத்மா போனால் இது என்ன ஆகணும்னு கேட்டால், இது இந்த பிரேத்தலோகத்திலிருந்து பித்ருலோகம் போய் சேரணும். இந்த பிரேத்தலோகத்திலிருந்து அது பித்ருலோகம் போகிறதுக்கு 13 நாட்கள் ஆகுது. அதனால தான் நம்ம காரியங்கள் சுபங்கள் எல்லாம் 16ஆம் நாள் நம்ம வந்து செய்கிறோம். சில பேர் 13வது நாள் செய்கிறாங்க. ஸோ இந்த சோலோட ட்ராவல், இந்த ஆத்மாவோடைய ட்ராவல் அப்படிங்கிறது கணக்கு எடுத்துட்டா 11 டேஸ். அதனால தான் குழந்தை பிறந்த 11வது நாள் பேர் வைக்கிறது, புண்ணியோஜனம் பண்ணுறதுங்கிறதும் 11வது நாள் பண்ணுறாங்க. ஒருத்தர் இறந்த பிறகும் அந்த ஆத்மா வந்து போய் சேரக்கூடிய இடம்ங்கிறது 11வது நாள் தான். அப்போ இந்த ஆத்மா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, பிரேதலோகத்துலேருந்து பித்ருலோகம் போகணும். இந்த பித்ருலோகத்துக்கு நம்ம அனுப்பி வைக்கிறோம். வேதங்கள் சொல்கிற மந்திரங்கள் மூலமாக அந்த பிண்டங்கள்லாம் வைச்சு இந்த பிரேதத்தை வந்து பிரேத ரூபமாக இருக்கிற அந்த ஆத்மா பித்ருலோகத்துக்கு போகிறது. இது பித்ருலோகம் போய் ஒரு வருட காலம் அது அங்கே தான் இருக்கும். இந்த பித்ருலோகத்திலிருந்து அது சூரிய மண்டலம் போகிறதா சந்திர மண்டலம் போகிறதாங்கிறது அதனுடைய கர்ம பலனை வைத்து முடிவாகும். இப்போ சூரிய மண்டலம் போகுதுன்னா அவங்க தெய்வமாயிருவாங்க. சந்திர மண்டலம் போகிறதுன்னா அவளுக்கு மறுபிறவிங்கிறது உண்டு. அதனால் இந்த ஆத்ம சாந்திங்கிறது எல்லார் குடும்பத்துலேயுமே ஏதாவது ஒரு பிரச்சனைங்கிறது இருக்கத்தான் செய்யும். இறந்து போகிறவங்க எல்லாருமே ஒரு திருப்தியாகவோ ஒரு ஆசீர்வாதம் பண்ணிட்டோ வந்து போக மாட்டா. சில ஏக்கங்கள் இருக்கும். இப்போ 85 வயசு அவர் உயிரை விடுறாரு, பையன் சோறு போட்டிருக்க மாட்டான், இல்லை அவர் கடன் பிரச்சனையில் இருந்திருப்பார், இல்லைன்னா ஏதாவது ஒரு அவங்க தம்பிங்க ஏமாற்றிருப்பாங்க, அண்ணனுங்க ஏதோ ஒன்று. அந்த அந்த வாழும் காலத்தில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஏக்கத்தோடு செத்து போகிறது. அதனால் நல்லா வாழ்ந்தார், வயசாயிடுச்சு போயிட்டாங்க அப்படின்னு நம்ம சொன்னால் கூட அவங்களுக்கும் சில ஏக்கங்கள், சில தாபங்கள், சில கஷ்டங்கள் அவங்களுக்கும் வந்து இருக்கத்தான் செய்யும். சில சில பேர் வந்து ஆக்சிடெண்ட்டில் செத்து போயிடுவாங்க, துர்மரணம். சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, சூசைட் பண்ணிப்பாங்க. சிலர் குடும்பத்தில் வந்து சன்னியாசியாக போய் செத்து போயிடுவா, அவள் முக்தி அடைஞ்சிருவா. சில குடும்பங்களில் என்ன ஆகும், ஒரு 3 வயசு, 4 வயசு, 9 வயசு, 12 வயசு, இந்த மாதிரி குழந்தைகளினுடைய இறப்பு. ஸோ இப்படி இறப்புகள்லேயே பல வகை இருக்கு இல்லையா? இந்த பல வகையான இறப்புகளுக்கு இந்த 15 நாள் இந்த மகாலய பட்ச காலத்தில் குறிப்பிட்டு இந்தந்த காலகட்டத்தில் இவங்க உங்களுக்கு அந்த அன்றைய நாளில் தவசம் பண்ணணுங்கிறது இந்த மாலையபட்ச காலம். ஸோ நமக்கு பித்ருக்கள் எல்லாருமே இந்த 15 நாட்கள் நம்ம வீடு தேடி வருவாங்க, நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் தாத்பரியம்.
மேம், இப்போ நீங்கள் சொன்னதை பார்த்தா கண்டிப்பாக எல்லாருடைய வீடுகள்லையும் ஏதாவது ஒரு மரணங்கள் நிச்சயமாக இருக்கும் இல்லையா? அப்போது எல்லாருமே பண்ண வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த மகாலய பட்சத்தில் ஆத்மசாந்தி பூஜை இல்லையா?
கண்டிப்பாக. ஆமாம், இது வந்து இப்போ சிலது எல்லாராலையும் எல்லா விஷயங்களையும் பண்ண முடியாது. அதனால் இந்த 15 நாட்களை நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, ஒரு ஒரு குடும்பத்துலேயும் இப்போது குருநாதர் வந்து அவங்க ஆசிரமத்தில் என்ன பண்ணுவாங்க, இந்த ஜென்ரலாக நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, பிரபஞ்சத்தில் எத்தனையோ ஆத்மாக்கள் வந்து அலைஞ்சுன்னு இருக்கோம். அதுக்கு வந்து மோட்சம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறது தெரியாமல் அலைஞ்சுன்னு இருக்கோம். இந்த 15 நாட்கள் அதுக்கான ஹோமங்கள், அதற்கான அந்த ஆத்ம சாந்தி பண்ணக்கூடிய வகைகளில் இந்த 15 நாளில் பண்ணி எத்தனையோ ஆத்மாவை கரை சேர்த்துருக்கோம் நாங்கள். ஸோ அதுக்கு கணக்கு கேட்டிங்கன்னா நிஜமாவே கணக்கு அப்படிங்கிறதே இல்லை. இப்படிப்பட்ட ஒரு புனித வேலையில் நம்ம இருக்கோம் அப்படிங்கும்போது நான் நினைக்கிறச்சு எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஸோ இது சில பேர் அவங்க வீட்டில் யாராவது அகால மரணம் அடைஞ்சிருந்தாங்கன்னாலும் இந்த மகாலயபட்ச டைமில் தான் அந்த வேலையை வந்து பண்ணுறது.
மேம், இதுக்கு அந்த 15 நாட்கள்ல அவங்க இறந்த திதி அப்படின்றது ரொம்ப மஸ்டா, இல்லை உங்களை வந்து அணுகினா நீங்க சொல்லுவீங்களா இந்த திதியில பண்ணிக்கலாம் தவறில்லை அப்படின்ற மாதிரி?
இப்போ ஜென்ரலாக இப்போ அவங்க யாராவது வந்து நம்மளை கேட்குறாங்க, மேடம் இந்த மாதிரி வீட்டில் இறந்துட்டாங்க, அவங்க திதியே எனக்கு தெரியல, நம்ம எப்போ பண்ணுறது அப்படின்னா, இந்த மகாலய பட்சம் வந்து செப்டம்பர் 18 ஆரம்பிக்கிறது. இதில் மகாபரணியில் பண்ணால் நல்லது. ஸோ செப்டம்பர் 21 வந்து மகாபரணி வருது, சாட்டர்டே. அதுக்கப்புறம் மத்திய அஷ்டமியில் வந்து பண்ணுவாங்க. பட் நாங்கள் வந்து இந்த 15 நாளுமே பண்ண தான் செய்வோம். அவள் எந்த திதியில் வேணாலும் இறந்துருக்கலாம். இந்த 15 நாட்கள் வந்து அது குறிப்பிட்ட இப்போ ஒரு 3 நாட்கள் வந்து நார்மலாக இறந்தவங்களுக்கு, 3 நாட்கள் வந்து சன்னியாசியாக போனவாளுக்கு, விதவையாக செத்து போனவாளுக்கு, அதே மாதிரி அந்த வீட்டில் வந்து கன்னியாக செத்து போனவங்களுக்கு, சூசைட் பண்ணியிருந்தவங்களுக்கு, இல்லை ஆக்சிடெண்ட்டில் இறந்தவங்களுக்குன்னு பிரித்து பிரித்து இருக்குது. அந்தந்த திதிகளில் பண்ணணும்னு கணக்கு இருக்குது. அப்படி பண்ணுறது தான்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க மேம். ஆத்மசாந்தி பூஜைன்னா என்ன, யாரெல்லாம் பண்ணலாம், எந்த திதியில பண்ணணும் அப்படின்னு நீங்க சொன்னது ரொம்பவே சிறப்பு. ஒரு அற்புதமான தகவல் கொடுத்துருக்கீங்க. இந்த மகாலய பட்சத்தை எல்லாருமே பயன்படுத்திக்கிட்டு இந்த ஒரு வருஷம் செய்ய முடியாத விஷயங்களை வந்து இந்த 15 நாள்ல நம்ம செஞ்சிடலாம்,
செய்யலாம். அதே மாதிரி சில பேர் வீட்டில் அவங்களுக்கு பெண் குழந்தைங்க தான் இருக்கும், ஆண் குழந்தைங்க இருக்காது. அப்போ அந்த வீட்டில் அந்த ஹஸ்பண்ட் இறந்து அந்த அம்மா தனியாக இருப்பாங்க, பெண் குழந்தைங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ அவங்க வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு யாருமே இதுவரையில் ஒன்றுமே செய்யலை அப்படின்ட்டுன்னு அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் நம்ம வந்து பண்ணுறது உண்டு. பொதுவாக இப்போ இந்த கொரோனா காலத்திற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா கொரோனாவில் இறந்து போனவங்களுக்கு நிறைய பிள்ளைகளால் அவங்களுடைய அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ அந்த காரியமே அவங்க பண்ணலை. ஸோ அந்த குறிப்பிட்டு அவங்களுக்கு வந்து இந்த மாலையபட்ச காலத்தில் அந்த ஆத்ம சாந்தி பண்ணுறதுங்கிறது ரொம்ப சிறப்பு. ஸோ உங்கள் வீடுகளில் இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்களுடைய நண்பர்கள் அவங்க வீட்டில் எதுவுமே செய்யலை அப்படின்னு சொல்லி அனாதையாக இறந்தவங்கெல்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். இது வந்து எப்படிப்பட்ட இது, இப்போ நீங்கள் இது எவ்வளோ மேடம் செலவாகும் அப்படின்னு இப்போ கேட்டிங்கன்னா நான் அது வந்து இப்படி சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான இறப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். அதனால் நீங்கள் டைரெக்டாக என்னை Contact: பண்ணுங்கள். எங்கள் ஆஃபீஸில் வந்து நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து சொல்லுங்கள். வெளியூர்காரவங்க ஃபோன்லேயே நீங்கள் என்கிட்ட கேட்டுக்கோங்க.
ஆத்மசாந்தி பூஜையின் சிறப்புகள் என்ன, அதை செய்வதால பொதுமக்களுக்கு என்ன பலன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா இந்த மகாலய பட்சத்துல அந்த 15 நாட்களும் இந்த ஆத்மசாந்தி பூஜை நம்மளுடைய முன்னோர்கள் மூதாதையர்களுக்கு கண்டிப்பா செய்யணும் அப்படின்னு நீங்க சொன்னது ஒரு அற்புதமான தகவலா இருந்தது. ரொம்பவே நன்றி மேம்.
Thank you.
Ma'am சொன்ன தகவல் வந்து உங்க எல்லாருக்கும் நிச்சயமா பயனுள்ள தகவலா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது போன்ற பல ஆன்மீக விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப இன்ஃபர்மேட்டிவா இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. மேடமை நீங்க சந்திக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஜாதக ரீதியா ஜோதிட ரீதியா உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னையில மேடமை நீங்க சந்திக்கலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.